வந்து கொக்கிப்பட்டி விப்பட்டி எவ்வளோ ஈஸியாக அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் ஆல்ரெடி நான் நிறைய போட்டிருக்கேன் இந்த கொக்கி ப பட்டி அடிக்கிற பக்கம் லைட்டாக வந்து வளைஞ்சு வருதுன்னு நிறைய கம்ப்ளைண்ட்டு அது ஏன் கரெக்டாக ஒரே மாதிரி வருதில்லை அப்படிங்கிறது நான் இப்போ அது உங்களுக்கு ஈஸியாக எப்படி வந்து வெளியில் லைனிங் தெரியாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் அதில் வந்து காமிக்கிறேன் அதை அடிச்சுட்டு கழுத்து பீஸ் எப்படி அடிக்கிறதுங்கிறத வந்து பார்க்கலாம் ரவுண்டு கழுத்து இதை நான் ஆல்ரெடி சுற்றி ஓட்டுறது எப்படி பட்டி ஜாயின் பண்ணுறது அளவு எடுத்து எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன் பார்க்காதவங்க அதை பாருங்கள் இப்போ வாங்குறதில் வந்து கொக்கிப்பட்டி விட்டி எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இப்போ முதல்ல வந்து நம்ம வளையம் வைக்கிற பக்கம் வந்து அடிச்சிடலாம் வளையம் வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் மெயின் பீஸ்லேயே போட்டுக்கிறங்க இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது கரெக்டாக ஒரு நான் ஒரு ரெண்டு இன்ச்சி எடுத்திருக்கேன் நீங்கள் ஒரு கால் இஞ்சி கட் பண்ணி விடுங்க ஒரு ரெண்டே கால் இஞ்சி எடுத்துக்கங்க இது வந்து வலைய வைக்கிறதுக்கு நீங்கள் வீ அடிக்கிறதுனாலும் வீ அடிச்சுக்கலாம் இப்போ இது வந்து நான் வந்து ஒரு தையல் மாத்திரம் போட்டிருக்கேன் போட்டு ஓவர்லாக் போட்டு வச்சுருக்கேன் இந்த பட்டியை துணியை வந்து கீழே மடிச்சு விட்ருங்க மடிச்சு விட்டு இதில் மேலே ஒரு தையல் போட்டுருங்க எப்படி பட்டி வந்து அளவு எடுக்கிறதுங்கிறது வந்து இந்த ப்ளவுஸ்லேயே வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை பாருங்கள் அளவு எடுக்க தெரியாது உங்களுக்கு இப்போ இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கிருங்க மெயின் பீஸ் வந்து கீழே போட்டுக்கிருங்க லைனிங் வந்து நமக்கு வந்து திருப்பி போ வெளியில் தெரியிற மாதிரி போட்டுக்கிருங்க இப்போ ஓப்பன் சைடு வந்து ரெண்டாக இருக்கிறத வந்து இந்த மாதிரி நம்ம ஆப்போசிட்டில் வச்சுக்கிறோங்க இதை வந்து கையில் மடிச்சுக்கிறோங்க ஒரு கால் இன்ச்சி அப்படியே வச்சதில் வந்து தையல் அடிச்சிருங்க எந்த அளவுக்கு நீங்கள் தையலுக்கு விட்டு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அடிங்க இப்போ கால் எஞ்சினால் ஒரே மாதிரி இஞ்சி இப்போ இதில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க இப்போ கரெக்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே அதை வந்து கரெக்ட் விட்ரலாம் இதை ஒரு மடிப்பு மடித்தோம்னா போதும் இப்போ நீங்கள் வீ அடிக்கிறவங்களாக இருந்தால் மார்க் பண்ணிக்கிட்டு அஞ்சு வீ வந்து இதில் வந்து அடிச்சுருங்க வளையம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நேராக அப்படியே தையல் ஓட்டிடுங்க நம்ம கீழே ஆல்ரெடி பிசுறு தெரியாமல் மடிச்சிட்டோம் அதை அப்படியே இழுத்து வச்சு பேக் அடித்து எடுத்துருங்க இப்போ இதில் வந்து நமக்கு இங்கே ஒன்று இங்கே ஒன்று இதில் இருந்து மூணு இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுல ஒன்று இப்போ இந்த இடத்துல ஒரு அஞ்சு வந்து வளையம் வந்து வச்சிடணும் இப்போ நமக்கு வந்து வி அடித்தாச்சு வி பக்கம் வந்து அடித்தாச்சு இப்போ நான் கொக்கி பக்கம் வந்து நான் காமிக்கிறேன் நல்லா இழுத்து விட்டு படிக்க தைக்கும்போது தச்சிருங்க இதுக்கு வந்து லைனிங் பீஸ் தேவையில்லை நீங்கள் இதில் மெயின் பீஸ் தேவையில்லை கோக்கிக்கு வந்து அதே அளவுக்கு வந்து க கட் கட் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ லென்த்து தேவையோ அளவுக்கு பார்த்துக்குறேங்க இதை போட்டு பார்த்துக்கிறேங்க அதை விட ஒரு அரை இன்ச்சி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க இதுவும் வந்து நான் ரெண்டு கிளாத்தாக தான் எடுத்திருக்கேன் இதுவும் வந்து ஓப்பன் சைடை வந்து நம்ம பக்கத்தில் வச்சுருக்கோம் ஆப்போசிட்டில் எதை அப்படியே ஒரு கால் இஞ்சி மடிச்சுக்கிருங்க இதை வந்து வளர்ந்து கொடுக்கலையேன்னு நிறைய இடத்துல வந்து ஒரு ஃப்ளீட் மாதிரி பிடிச்சி விடுவாங்க அது தேவையில்லை நான் அதுக்கு வந்து உங்களுக்கு இப்போ நான் அடித்து காமிக்கிறேன் இப்போ இந்த இந்த இடம் தான் நமக்கு வந்து திருப்பும்போது இழுத்து கொடுக்காது அதனால என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக இந்த ரெண்டு இடத்துல மாத்திரம் லைட்டாக கட் பண்ணிடுங்க அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும் இந்த இடம் மாத்திரம் தையலில் கட் பண்ணிடாமல் போடுங்க நம்ம கட் பண்ணியிருக்கிறது இந்த இடம் மாத்திரம்தான் இருக்கணும் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்ருலாம் இப்போ உங்களுக்கு மடிச்சீங்கன்னா கரெக்டாக வரும் அந்த இடத்துல வந்து சுருக்கம் வராது இதை வந்து ரெண்டு மடிப்பு மடிச்சிருங்க இப்போ நீங்கள் அந்த இடத்துல கட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து துணி திருகாது கரெக்டாக வந்துடும் சேஃப் வந்து கட் பண்ணதும் தெரியாது உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி வரணும் இந்த லைனிங் பீஸ் வந்து அதை இப்படி வரக்கூடாது நீங்கள் இந்த கட் பண்ணலைன்னா ஒரு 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 ஒருத்தருக்கு வந்து தைக்கிறதுக்கு வராது இந்த மாதிரி வந்துடும் நீங்கள் அதை கட் பண்ணுறதுனால கரெக்டாக வந்து இந்த இடத்துல லைட்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளர போயிடும் அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி அடித்து பாருங்கள் அப்போ வந்து கொ கொக்கி பக்கம் அடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது வந்து திரும்பி வெளியில் வந்துருச்சுன்னா அசிங்கமாக தெரியும் இப்போ இது நமக்கு வந்து இந்த பக்கம் மெயின் பீஸ் போட்டு லைனிங் பீஸ் போட்டது வந்து உள்ளே போயிடும் இப்போ நான் வந்து ரவுண்டு கழுத்து அதுக்கு நான் பீஸ் கட் பண்ணி உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன் நம்ம பட்டி வந்து அளவு கரெக்டாக போட்டிருக்கோம் அதனால ஏத்தறக்கம் வராது வந்ததுன்னா லைட்டாக வரும் ரொம்பலாம் இல்லை கரெக்டாக அந்த டாட் வந்து பார்த்துக்கிறேங்க இந்த டாட்டும் இந்த டாட்டும் ஒரே மாதிரி வருதா பட்டி ஜாயின் பண்ணது ஒரே மாதிரி வருதான்னு நீங்கள் வந்து பார்த்துக்கிறோங்க இப்போ ரவுண்டு கழுத்துக்கு வந்து பீஸ் கட் பண்ணிடுவோம் மெயின் பீஸ்லேயே வந்து துணி நிறைய இருக்குது அதனால் ரவுண்டுகளத்துக்கு வந்து நான் மெயின் பீஸ்லேயே தான் போடுறேன் நல்லா இழுத்து பார்த்துக்கிருங்க கிராஸ் பீஸ் தான் போடணும் கழுத்துக்கு நீங்கள் எந்த கழுத்து போட்டாலுமே ரவு கிராஸ் பீஸ் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஒரு ஓர் இன்ச்சி முக்கால் இஞ்சி அகலத்துக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க ஒரே மாதிரி மெயின் பீஸ் வந்து இது காட்டன் கிளாத் அதனால நான் இதில் வந்து போடுறேன் உங்களுக்கு உருண்டு கொடுக்குற துணி மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் போட வேண்டாம் இப்போ பீஸை வந்து திருப்பிக்கிருங்க ரெண்டையும் நம்ம ஜாயின் போட்டிருக்கிறது வந்து உள்ளே போயிடணும் நமக்கு வந்து மூணு பீஸே போதும் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்ருங்க நீங்கள் வச்சு தைக்கிறத விட இந்த மாதிரி தைங்க ஒரு கால் இன்ச்சி வந்து முதல்ல அடிச்சிருங்க ஒரே மாதிரி எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஷோல்டரில் வந்து ஒரு சின்ன டிப் அது வந்து இந்த ஷோல்டர் வந்து தூக்குறதுக்கு காரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விடாமல் அப்படியே தைச்சிங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து கண்டிப்பாக தூக்கும் அதனால கரெக்டாக ஒரே மாதிரி வர்ற மாதிரி அதை ரெண்டு சோல்டரும் வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கணும் இந்த உங்களுக்கு தெரியுது பாருங்கள் இந்த பக்கம் பெருசும் இந்த பக்கம் சின்னதும் அதனால் அதை திருப்பி விட்டுக்குறேங்க திருப்பி விட்டு எந்த அளவுக்கு துணி தள்ளி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போயிடாமல் அது ஒவ்வொரு டைமில் வந்து ஒவ்வொரு கிளாத் வந்து இழுத்து கொடுத்ததுன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தள்ளும் அதை நீங்கள் கரைச்சி விடாமல் அதை வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த சோல்டர் வந்து இந்த இடத்துல வந்து தூக்கும் அதை பார்த்துக்கிட்டு கரெக்டாக கட் பண்ணி விட்டு கட் பண்ணிவிட்டு அடிங்க இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க பீஸ் எடுத்துக்கிறோங்க நம்ம தையல் போட்டது இந்த பக்கம் இருக்குது தையல் போடாததும் கிட்ட இருக்குது இந்த பக்கம் நம்ம பக்கம் இருக்குது இப்போ எதோ ஒரு கால் இன்ச்சி மடிச்சுக்கிறோங்க கொக்கி பக்கம் வச்சுக்கிறோங்க இது கொக்கியோ வளையமோ ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு மாதிரி ஜாக்கெட் வந்து வித்தியாசம் வரும் நான் வந்து நமக்கு லெஃப்ட் சைடு வந்து கழுத்து பீஸ் அடிக்கணும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வைக்கிறது ஒரு சின்னதாக வந்து இந்த ரவுண்டு வந்து ஒரு ஃப்ளீட் வந்து கொடுத்து விடுங்க அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கழுத்து கட் பண்ணியிருக்கீங்களோ அதே அளவுக்கு வந்து அடிச்சு வந்துடுங்க நம்ம திரு கழுத்து பீஸுக்கு எவ்வளோ அளவு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த காலிஞ்சியாக காலிஞ்சி அந்த அளவுக்கு அப்படியே அடிச்சுட்டு வந்துடுங்க ஒரே மாதிரி அடிச்சிடணும் வந்து உங்களுக்கு இந்த இடமும் திரும்பலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த கிராஸ் பீஸ் போட்டிருக்கோம் இருந்தாலும் திரும்பலைன்னு சொன்னால் நீங்கள் இந்த டேர்னிங் எங்கெங்கே இருக்குதோ அந்த இடமெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்னதாக ஒரு ஃப்ளீட் வந்து பிடிச்சி விட்டுக்குறங்க முன்னாடி வந்து ஒரு ரெண்டு ப்ளீட் கூட பிடிச்சி விடுங்க அப்போ வந்து ரவுண்டு வந்து அழகாக வரும் நம்ம ஆல்ரெடி பீஸ் வந்து மடிச்சுட்டோம் அதனால நமக்கு ஈஸியாக இருக்கும் அவ்வளோதான் இதை வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து மடிச்சு விட்ருங்க இப்போ அங்கேயே லைட்டாக நல்லா கட் பண்ணிடுங்க தையலில் கட் பண்ணிடாமல் கொஞ்சம் தள்ளி கரெக்டாக ரவுண்டு எங்கே எங்கே உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து சுருக்கம் கொடுக்குதோ அந்த இடம் ஃபுல்லாக சிசர் கட் போட்டுருங்க இப்போ வச்சு ஜாயின் பண்ணதோடு நமக்கு வந்து ஒரே வேலையில் முடிஞ்சிடும் இப்போ பாருங்கள் இப்போ இந்த பீஸும் நம்ம ஒரு இதை அடித்தாச்சு அதை அப்படியே மடிச்சிருங்க இப்போ இதே மாதிரி நீங்கள் ஸ்டார் கழுத்து ரவுண்ட் பாக்கழுத்து எல்லாமே போடலாம் இப்போ அதில் அப்படியே தையல் போட்டுருங்க கரெக்டாக கீழே இருக்கிற துணியை இழுத்து விட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் அப்படியே அடிச்சுட்டு வந்துடுங்க ஒரே தையல் நீங்கள் உள்ளே அடிச்சிருக்க துணி பெருசாக இருந்ததுன்னா கட் பண்ணி விட்டுக்குறங்க அளவு முடிஞ்ச அளவு காலிஞ்சின்னா காலிஞ்சி அளவு கடிச்சிங்கன்னா வெட்டி விடுற வேலை இருக்காது ஒரு வேலையிலே முடிஞ்சிடும் கரெக்டாக அந்த நெகத்தை வச்சு உள்ளரை தள்ளி விட்டுக்கிட்டே தைங்க நம்ம போட்டுருக்க தையல் வந்து நல்லா நீட்டாக திரும்புகிற மாதிரி விரலை வச்சு நீங்கள் உள்ளரை கரெக்டாக வச்சு தள்ளி விட்டுட்டே தைச்சிங்கன்னா அந்த போட்டிருக்க தையல் அழகாக வந்து உங்களுக்கு சேர்த்து கொடுக்கும் நம்ம ஆல்ரெடி வந்து ப்ளீட் கொடுத்துருக்கோம் இப்போ ரவுண்டு வந்து பாருங்கள் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு இது வந்து பீஸ் வந்து ஒரு தடவையோடு முடிஞ்சிடும் உங்களுக்கு வேலை வந்து இப்போ இதில் ஒட்டில் நீங்கள் ஒரு தையல் போட்டிங்கன்னா இந்த ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு இடத்துல இழுத்துருக்கும் பாருங்கள் இந்த மாதிரி பீஸ் போட்டிங்கன்னா ரவுண்டு வந்து இழுக்காது நான் இன்னொரு தையல் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஒட்டுல போட்டுருங்க தையல் வந்து எவ்வளோ நீட்டாக ரவுண்டு கழுத்து வந்திருக்குன்னு பாருங்க ஒரு பொட்டு கூட சுருக்கம் வராது எங்கேயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க அடிச்சிட்டிங்கன்னா சுருக்கமே வராது ஃப்ரண்ட்டு வந்து பாருங்கள் ரவுண்டு வந்து எவ்வளோ நீட்டாக கரெக்டாக அந்த வளைஞ்சு கொடுத்துருக்குறது எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள் உங்களுக்கு இந்த வளைவு வந்து அழகாக வரணும்னா இந்த புட் இந்த இந்த இடத்துல நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு ஃபீட் பிடிச்சிருக்கேன் பாருங்கள் அந்த மாதிரி பிடிச்சி கொடுத்துருங்க அப்போ ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும் உங்களுக்கு வந்து பிசுறும் எந்த பிசுறும் வந்து வெளியில் தெரியாது இப்போ சோல்டர் நம்ம பார்த்த அளவு நம்ம என்ன அளவு கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவு கரெக்டாக இப்போ கால் இஞ்சி வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டோம்னா ரெண்டு இன்ச்சி சோல்டர்னால் கரெக்டாக ரெண்டு இன்ச்சு வந்துடும் அதை வந்து கணக்கு பண்ணி கரெக்டாக அது பண்ணிக்கிடுங்க இப்போ நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறோம்னா ப்ளவுஸோட வேலை முடிஞ்சிடும் ஒவ்வொருத்தளுக்கு வந்து ரவுண்டு கழுத்து அடிக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும் நான் இதே மாதிரி பீஸ் போட்டு பார்க்குறது ஸ்டார் கழுத்து வந்து போட்டிருக்கேன் அதை பார்க்காதவங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு வந்து போடுறேன் இப்போ தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்